அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவில் இணைந்த செங்கோட்டையனுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு. ஐந்து மணி நேரம் காத்திருந்து வரவேற்பு அளித்தார்கள். மேலும் தவெகவில் இணையுள்ள மூத்த அதிமுகவின் மூத்த தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் விஜய் முன்னிலையில் தன்னை இணைத்துக் கொண்டார். விஜய் அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியையும் கொங்கு மண்டலமான ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்களினுடைய அமைப்பு செயலாளராகவும் நியமித்தார். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் அன்று மாலையே செல்வி ஜெயலலிதா, அண்ணா, எம்ஜிஆர் சமாதிகளுக்கு சென்று மரியாதை செலுத்தினார். அதன் பின்பு நேற்று சென்னையிலிருந்து தனது சொந்த ஊரான ஈரோடுக்கு கிளம்பினார். அப்பொழுது மதியம் ஒன்று முப்பது மணிக்கு கோவை விமான நிலையம் வரவேண்டிய விமானம் கோளாறு ஏற்பட்டதால் பெங்களூருக்கு திருப்பி விடப்பட்டது. பின்பு நான்கு முப்பது மணிக்கு அந்த விமானம் வந்தது. அவரை வரவேற்க காத்திருந்த தவெக தொண்டர்கள் யாருமே கலையவில்லை. அதே விமானத்தில் வந்த பொள்ளாச்சி ஜெயராமனை பார்த்த தவெக தொண்டர்கள் நீங்களும் வந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து கொள்ளுங்கள் என கத்தத் தொடங்கினார்கள். தவெக தவெக என கோஷம் எழுப்பினார்கள். அதன் பின்பு செங்கோட்டையன் வந்தார். செங்கோட்டையன் வர ஐந்து மணி நேரம் தாமதம் ஆனாலும் கூட ஒரு தவெக தொண்டர்கள் கூட கலையவில்லை. மேலதாளங்களோடு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்பு அங்கிருந்து ஏழேகால் மணி அளவில் தனது சொந்த ஊரான கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வந்தார். அங்கும் அவருக்கு தடபுடலான வரவேற்பு வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் ஐந்து மணி நேரம் காத்திருந்து அவர்களை அழைத்துச் சென்றார்கள். அப்பொழுது பேசிய செங்கோட்டையன் அவர்கள், நான் எம்ஜிஆர் அவர்களுக்கு தீவிர விசுவாசியாக பணியாற்றினேன். அவர்களை முதலமைச்சராக்குவதற்காக பாடுபட்டேன். அதன் பின்பு செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு தீவிர விசுவாசியாக இருந்து அவரையும் முதலமைச்சராக்கினேன். தற்பொழுது இளவல் விஜய் அவர்களையும் முதலமைச்சராக்குவேன். இங்கு கூடியிருக்கக்கூடிய தொண்டர்கள் ஐந்தரை மணி நேரமாக கூடியிருப்பதாக கூறினார்கள். நான் வர தாமதமானாலும் கூட யாருமே கலையவில்லை என்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படை தோற்கின் எப்படை வெல்லும். மேலும் என்னை நயவஞ்சகமாக எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கினார். ஐம்பது ஆண்டு காலம் அந்த கட்சிக்காக உழைத்த தீவிர விசுவாசியான என்னை அடிப்படை உறுப்பினர் பதவியில் கூட இருக்கக்கூடாது என்று கூறினார். அப்படிப்பட்டவரிடம் இருந்து நான் வேலை செய்ய விரும்பவில்லை. எனவேதான் ஜனநாயகம் மிக்க தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தேன். இன்று தமிழக மக்கள் அனைவரும் மாற்று அரசியலை எதிர்நோக்கியுள்ளார்கள். ஒரு தூய்மையான அரசியலை தமிழகத்தில் கொண்டு வர விஜய் அவர்களை முதலமைச்சராக்குவதுதான் எனது லட்சியம். அதற்காக நான் ஓயாமல் உழைப்பேன். மேலும் வரும் தேர்தலில் நாம் இளவல் விஜய் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும். மேலும் என்னோடு கூட பல தலைவர்கள் அதிமுகவிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய காத்திருக்கிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் மீண்டும் பலப்படும். நாளைய தமிழகத்தின் எதிர்காலம் விஜய் அவர்கள்தான். நாளைய தமிழகத்தின் எதிர்காலம் மிக்க கட்சி தமிழக வெற்றிக் கழகம்தான்.
இந்த கட்சிக்கான செல்வாக்கு இங்கே கூடியிருக்கக்கூடிய தொண்டர்களை பார்த்தாலே அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு வீட்டில் உள்ள குழந்தையும் கூட இந்த தேர்தலில் நீங்கள் விஜய்க்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கும் அளவிற்கு விஜய்க்கு செல்வாக்கு உள்ளது. மற்ற கட்சிகள் வீடு தேடி சென்று வாக்குகளை கேட்க வேண்டும். ஆனால் விஜய்க்கு அவர்களது ரசிகர்கள் மூலமாக ஒவ்வொரு வீடுகளிலும் வாக்குள்ளது. வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆவார்கள். விஜயை முதலமைச்சராக்குவதுதான் எனது லட்சியம் என செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலும் செங்கோட்டையனது ஆதரவாளர்கள் நூறு பேருக்கும் மேல் அன்றே அவரோடு சேர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார்கள். மேலும் நேற்றும் ஏராளமான செங்கோட்டையனது தொண்டர்கள் அங்கு கூடி அவர்கள் தங்களை தவெகவில் இணைத்துக் கொண்டார்கள். மேலும் செங்கோட்டையன் தனது கட்சி அலுவலகத்தில் ஜெயலலிதா, எம்ஜிஆர் மற்றும் விஜய் என பேனரை வைத்துள்ளார். மேலும் தனது கட்சிக்காக மேலும் பலரை கொங்கு மண்டலத்தில் இணைப்பேன் என்றும் சூளுரைத்துள்ளார். நன்றி.